திருத்தூதர்கள் பேதுரு மற்றும் பவுல் பெருவிழா. சிலுவையும் வாளும். இந்த இரண்டு மாபெரும் புனிதர்கள் திருச்சபையின் மாபெரும் தூண்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இந்த இரண்டு பேருமே இன்றைய தினத்தில்தான் ரோமை மாநகரிலே ஒரே நாளில் இயேசு கிறிஸ்துவுக்கு மறைசாட்சியாக தங்கள் இரத்தத்தை சிந்தி மரித்தார்கள் என்பது திருச்சபை பாரம்பரியம் நமக்கு கூறும் வரலாறு. இந்த இருவருமே முதலில் பேதுரு சிலுவையினால் தன் உயிரை கொடுத்து மறைசாட்சியானார். பவுல் வாளால் வெட்டப்பட்டு மறைசாட்சியானார் என்று நம்பப்படுகின்றது. இது உண்மையும் கூட. இந்த இரண்டும் தான் இன்று நமக்கு பாடப்பொருளாக வருகின்றது, சிலுவையும் வாளும். வாருங்கள், ஒவ்வொன்றாக தியானிப்போம். முதலாவது திருத்தூதர் பேதுரு. இவர் சிலுவையால் அறையுண்டு மரித்தார் என்று நாம் காண்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன? முதலாவது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டுமானால் அவர் நமக்கு தந்த, யாராவது ஒருவர் என்னை பின்பற்ற விரும்பினால் அவர் தானே தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு முதன்மை சீடராக இருக்க விரும்புபவர் இயேசு கிறிஸ்துவை போன்றே அவரது சிலுவையை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்ற பாடத்தை உணர்த்துகின்றது. இரண்டாவதாக, பேதுரு முதன்மை சீடராக கடவுளால் ஏற்படுத்தப்பட்டவர், அவரை பின்தொடர்ந்தவர். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தி தன் உயிரை விட்டார் அல்லவா, அவரை போன்றே இவரும் மரிக்க வேண்டும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை போன்றே நானும் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரிக்கிறேன் என்று மரித்தார். மூன்றாவது பாடம், தகுதியின்மை. கடவுள் எல்லாவற்றுக்கும் தகுதி வாய்ந்தவர். ஆனால் தகுதியற்ற என்னை அழைத்து என் பொறுப்பில் இந்த திருச்சபையை ஒப்படைத்து விட்டு போயிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதை பேதுரு உணர்ந்திருந்தார். ஆகவேதான் தகுதியற்ற என்னை அழைத்து தகுதியுள்ளவர் ஆக்கினார் அல்லவா. ஆகவே நான் தகுதியற்றவன் என்பதை இந்த நேரத்தில் கூட சொல்ல விரும்புகிறேன் என்று சொல்லி, நேராக அல்ல, தலைகீழாக சிலுவையை திருப்பி வைத்து என்னை மரணிக்க வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆக பேதுரு ஏற்றுக்கொண்ட சிலுவையில் இத்தனை பொருள் உள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பேதுரு அதை உணர்ந்துதான் மறைசாட்சியாக மரித்தார். அடுத்ததாக பவுலுக்கு வருவோமே. பவுல் வாளால் வெட்டுண்டு மடிந்தார். அவரது வாழ்வை ம மு ம பி என்று பிரிக்கலாம். அது என்ன? மனமாற்றத்திற்கு முன், மனமாற்றத்திற்கு பின். மனமாற்றத்திற்கு முன் இயேசு கிறிஸ்துவை அவ்வளவு சாடினார், மக்களை கொன்று ஒழித்தார். ஆனால் மனமாற்றத்திற்கு பின், மனமாற்றத்திற்கு முன்னுள்ள வாழ்க்கையை வாளால் வெட்டி இரண்டு துண்டுகளாக்கியதைப் போல தன் வாழ்வை இரண்டு துண்டுகளாக்கி, எனக்கு மனமாற்றத்திற்கு முன்னுள்ள வாழ்வு வேண்டாம், கடவுளை சந்தித்த அந்த மனமாற்றத்திற்கு பின்னுள்ள வாழ்வே போதும் என்று சொல்லி முற்றிலுமாக மாறுபட்ட வேறுபட்ட இயேசு கிறிஸ்துவை 100% பின்பற்றிய அந்த வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்தார். அதற்கு காரணம் அவர் பெற்றுக்கொண்ட வாள். வாளால் இரண்டு துண்டுகளாக்குவதைப் போல தன் வாழ்வையும் இரண்டு பகுதிகளாக பிரித்து முன்னால் இருந்த வாழ்க்கையை அறவே ஒதுக்கி தள்ளிவிட்டு பின்னால் தான் தேர்ந்து கொண்ட இயேசு கிறிஸ்துவை நுணு நுணுக்கமாக பின்பற்றினார். ஆக இவர்கள் தேர்ந்து கொண்ட அந்த சாவிலும் கூட நமக்கு கடவுள் ஒரு அர்த்தத்தை கற்பிக்கின்றார் என்பது நமக்கு தெளிவு. பேதுருவின் வாழ்க்கையின் வழியாக கடவுள் ஒருவரை சீடராக, முதன்மை சீடராக அழைத்திருக்கிறார் என்று கேட்டால் இயேசு கிறிஸ்துவை போன்றே வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று பேதுரு வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பவுல் வழியாக எதை கற்றுக்கொள்ளலாம்? பவுல் வாளால் வெட்டுண்டு மடிந்தார். அதே போல என் வாழ்க்கையில் வேண்டாதவற்றையெல்லாம் வெட்டி வீச வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, உன் கண் உனக்கு இடரலாய் இருந்தால் அதை பிடுங்கி எடுத்து விடு, உன் கை உனக்கு இடரலாய் இருந்தால் அதை வெட்டி வீசிவிடு என்று சொன்னார் அல்லவா. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு எனக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதெல்லாம் வெட்டி வீசிவிட்டேன், முந்தைய வாழ்க்கையை வெட்டி வீசிவிட்டேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார் அல்லவா. அப்படி பவுல் வாழ்க்கை வழியாக கிறிஸ்துவுக்கு ஆகாதவற்றை வெட்டி வீசி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பவுல் நமக்கு சொல்லித்தரும் பாடம். இந்த மாபெரும் புனிதர்கள் வழியாக இயேசுவை முதன்மையாக ஏற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கு எதிராக இருப்பதை வெட்டி வீசிவிட்டு வாழ்க்கையிலிருந்து அவரோடு ஒன்றித்து சீடராக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். புனித பேதுருவே பவுலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.